கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் வந்து பார்க்குறது வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தோட இரவு நேர காணொளி. இந்த K C B T bus ஸ்டாண்டோட சிறப்பு என்னென்னா, இது வந்து எண்பத்தெட்டு ஏக்கரில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய பேருந்து நிலையமாகும். இந்த கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்தில் வந்து பல்வேறு சர்ச்சைகள் சமீபத்தில் நடந்துச்சு. பேருந்துகள் வந்து சரியான முறையில் வந்து இயக்கப்படலை. அப்புறம் வந்து மாநகர பேருந்து நிலையத்திலிருந்து வெளியூர் புறநகர் செல்லும் பேருந்து நிலையங்களுக்கு வந்து சரியான போக்குவரத்து வசதிகள் இல்லை. நடந்து போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ரொம்ப நி ரொம்ப அதிக தூரம் நடந்து போயிட்டு புறநகர் பேருந்து நிலையத்தை அடைய வேண்டியிருக்குது. அது மாதிரி புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து மாநகர் பேருந்து நிலையத்தை அடையிறதுக்கு ரொம்ப அதிகமான தூரம் கடக்க வேண்டியதாக இருக்குது. நான் நடக்க முடியல. அது மாதிரி கையில் வந்து பைகளோடு வர்றவங்க வந்து அதை தூக்கிட்டு நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அந்த புகார்களையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த பேருந்து நிலையம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிகச்சிறப்பான ஒரு பேருந்து நிலையம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஆசியாவிலே மிகச்சிறப்பான ஒரு பேருந்து நிலையம்னே கூறலாம். அவ்வளவு வசதிகள் இந்த பேருந்து நிலையத்தில் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இவங்க வந்து அந்த பேருந்து நிலையத்தில் வந்து இலவசமாக வந்து மாநகர் பேருந்து நிலையத்தையும் புறநகர் பேருந்து நிலையத்தையும் இணைக்கும் பேருந்துகளையும் இயக்குறாங்க. அரசின் சார்பாக இலவசமாக இணைக்கிறாங்க. மேலும் வந்து பேட்டரி வாகனங்கள் பேட்டரி வாகனங்கள் மூலமாக வந்து இங்கேருந்து புறநகர் பேருந்து நிலையத்துக்கு வந்து ப பயணிகளை ஏற்றியும் செல்கிறாங்க. ஆனால் இது எத்தனை நாளைக்கு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. எனவே வந்து அரசு என்ன செய்யணும்னா, இந்த மாநகரம் மற்றும் ப புறநகர பேருந்து நிலையங்களுக்கு இடையே வந்து எஸ்கலேட்டர்கள் வந்து பயன்படுத்தலாம். எஸ்கலேட்டர்கள் பயன்படுத்தலாம். புதிதாக எஸ்கலேட்டர் இணைக்கிறது இணைக்கிறதுக்கு உண்டான இடங்கள்லாம் அங்கே இருக்குது. மேலும் வந்து அந்த தூரத்தை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்கலாம். நேரடியாகவே வந்து புறநகர் பேருந்து நிலையம் நிலையத்துக்கு வந்து மாநகர பேருந்துகளை வந்து இயக்கி பக்கத்தில் கொண்டு இறக்கி விடுறதுக்கு உண்டான வழிகளையும் பார்க்கலாம். மற்றபடி இந்த பேருந்து நிலையம் வானத்திலிருந்து பார்க்குறதுக்கு மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆசியாவில் மிக பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையம். விமான நிலையத்துக்கு ச ஈக்குவலாக சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு பேருந்து நிலையம் இந்த பேருந்து நிலையம். இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வந்து ஜிஎஸ்டி சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த இதை வந்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் வந்து நிர்வகிக்குது. நடைமேடை வந்து இரநூத்தி பதினஞ்சு நடைமேடை, அதாவது பேருந்துகள் வந்து இரநூத்தி பதினஞ்சு இடத்துல நிப்பாட்டி வைக்கக்கூடிய பே வசதி இதில் உள்ளது. பயணிகள் வந்து ஒன்றரை லட்சம் பயணிகளை வந்து கையாளக்கூடிய தன்மை கொண்டது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தென் தமிழ்நாட்டுக்கு திருவண்ணாமலை, கடலூர், திருச்சி, மதுரை, விருதுநகர், காரைக்குடி, தூத்துக்குடி, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, செங்கோட்டை மற்றும் கேரள மாநிலத்தின் பல்வேறு நகரங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் வந்து பல சிறப்புகளை பெற்றுள்ளது. வருங்காலத்தில் வந்து மக்கள் இந்த பேருந்து நிலையத்தோட சிறப்புகளை புரிந்து கொண்டு சிரமங்களையும் வந்து தவிர்த்து அரசு வந்து மக்களுக்கும் உதவி செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் நெரிசலை குறைப்பதற்கு அன்றைய முதல்வர் ஜெயலலிதா வந்து கோயம்பேடு பேருந்து நிலைய திட்டத்தை வந்து அறிவித்தார். அதாவது கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாதிரி இன்னொரு பேருந்து நிலையம் திறக்கப்படும்னு ஜெயலலிதாவால் தான் முன்மொழியப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்துக்காக எண்பத்தெட்டு ஏக்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி செலவில் திட்டம் அமைக்கப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்தில் வந்து ஐயா கருணாநிதியோட சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. அதிமுக திமுக இரு கட்சிகளும் சேர்ந்து தமிழ்நாட்டு அரசை ஆண்ட பொழுது இந்த பேருந்து நிலையம் முழுமையாக உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற காணொலிகளுக்கு நம்ம பக்கத்தை வந்து லைக் செய்யுங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.